Senthil Balaji உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி ஜூன் முப்பதாம் தேதி இடி ஆபீஸ்ல போய் சைன் போடுறாரு. A bench of Justice Abhay Oka and Justice Augustine George highlighted that the case involves over two thousand accused person and around six hundred prosecution witness. அதாவது இந்த கேஸ்ல ரெண்டாயிரம் பேர் அக்யூஸ்டாவும் ஆறுநூறு பேர் ப்ராசிக்யூஷன் விட்னஸாவும் இருக்காங்க. So the case emphasized the need for the earlier disposal of the case due to the nature of the allegation in the charge sheet. அதாவது இந்த கேஸை எவ்வளவு சீக்கிரமா ட்ரையல் பண்ணணுமோ அவ்வளவு சீக்கிரமா பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாயிரம் பேர் விசாரிக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்? ஸோ எவ்வளவு ஃபாஸ்டா நடத்தணுமோ அவ்வளவு ஃபாஸ்டா நடத்துங்கன்றத சொல்லியிருக்காங்க. ஆப்பனன்ட் வக்கீல், அதாவது சீனியர் அட்வொகேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, S Guru Krishnakumar said that the bail should be reconsidered as the bail was granted when the Balaji was no longer a minister. அதாவது இந்த பெயில் நிபந்தனை ஜாமீன் எப்ப வழங்கப்பட்டதுன்னா, பாலாஜி senthil Balaji மினிஸ்டரா இல்லாத போதுதான் வழங்கப்பட்டது. இப்ப அவருக்கு மினிஸ்டர் பதவியும் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த கேஸ் தவறான பாதைக்கு போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. அதனால இந்த பெயில வந்து கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி ஆப்போனன்ட் வக்கீல் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு ஜஸ்டிஸ் ஓகா என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காருன்னா, Justice Oka responded that the state focus should be on giving priority to the trial of the case. இந்த கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது எம்பி எம்எல்ஏஸ்க்கான ஸ்பெஷல் கோர்ட் வந்து இந்த கேஸ்க்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுத்து சீக்கிரமா நடத்தணும். அது இல்லாத he further suggested the state should provided a list of pending case against other ministers so that similar priority order should be passed. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல மத்த அமைச்சர்களோட பெண்டிங் கேஸ் லிஸ்டும் எங்களுக்கு வேணும். இதை வச்சு நம்மளுக்கு தெரியும், கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் வந்து இந்த கேஸ்ல வந்து நைன்டி பர்சன்ட் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அது இல்லாத பெயில் கேன்சலேஷனுக்கு அவங்க வந்து புதுசா நீங்க மனு போடுங்க, கண்டிப்பா நாங்க அதை கன்சிடர் பண்றோம். அந்த மனுவை விசாரிச்சு பெயில் கேன்சலேஷன் கன்ஃபார்மா தேவைப்பட்டுச்சுன்னா senthil Balajiக்கு இந்த பெயில் கேன்சல் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கான புது மனுவை அவங்க போட சொல்லிட்டாங்க. சோ ஆப்பனன்ட் பார்ட்டி இன்னைக்கோ நாளைக்கோ அந்த மனுவை போட்டாங்கன்னா கன்ஃபார்மா அவங்க பெயில் கேன்சலை கன்சிடர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது senthil Balajiக்கு பெயில் கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது இல்லாத நம்ம டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்க கண்டிப்பா வேற மாநிலத்துக்கு மாத்தணும். எப்படி ஜெயலலிதா அம்மா சொத்து குவிப்பு வழக்க வேற மாநிலத்துக்கு மாத்துனாங்களோ அதே மாதிரி senthil Balaji கேஸ் நியாயமா நடக்கணும்னா கண்டிப்பா இது வேற மாநிலத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ராமதாஸ் ஐயா கோரிக்கை வச்சிருக்காரு.